அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்திருக்குறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் பதினேழு ஏக்கராங்க விவசாய நிலங்க. ஸ்பாட்டிங் அப்படின்னா தனி கிணறுங்க, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. பூமி பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு இது பார்த்திங்கன்னா செம்மண் பூமி இல்லைங்க, கரிசல் மண்ணுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் மண் தடங்க. லேண்டை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க, பூராமே தோப்புங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. லேண்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உப்பாருக்கு போகிற ஓடைங்க. நம்ம பென்சிங் அந்த முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடைங்க, ஃபுல்லாக ஓடை தானுங்க அது. இது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாங்க. தோப்பு பண்ணுறக்கு ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. இல்லை முட்டைக்கோழி பண்ணை ஓடலாங்க, கறிக்கோழி பண்ணை ஓடலாங்க. எல்லாத்துக்குமே ஏற்ற பூமிங்க இது. இல்லை ஒரே மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டவர் வந்துடுங்க. கொஞ்சம் ஒரு அரை ஏக்கரா மக்கா டவரில் போயிடுங்க. மற்றபடி பூமியெல்லாம் அருமையான பூமிங்க. ஆனால் வாஸ்துக்கும் வந்துருங்க பூமி, வாஸ்துப்படி வந்துருங்க பூமி.
இது ஏக்கரை ரேட் பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.